தஞ்சாவூரைச் சேர்ந்த பிரபாகரன் நாற்பத்தி ஐந்து. இவரது மனைவி மதுரையைச் சேர்ந்தவர் வாணிப்பிரியா நாற்பத்தி இரண்டு. இவர்களுக்கு பதிமூணு வயதில் ஒரு மகளும் பத்து வயதில் ஒரு மகனும் உள்ளனர். இந்த நிலையில் கணவன் மனைவி இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக வாணிப்பிரியா கணவரை பிரிந்து தனது குழந்தைகளை அழைத்து கொண்டு கோவை பீளமேடு சின்னியம்பாளையம் டீச்சர்ஸ் பகுதியில் வசித்து வந்தார். அப்போது வாணிப்பிரியாவிற்கு கோவையைச் சேர்ந்த மகேந்திரன் நாற்பத்தி ஐந்து என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டு உள்ளது. அது நாளடைவில் கள்ளக்காதலாகவும் மாறியுள்ளது. இதையடுத்து மகேந்திரன் அடிக்கடி வாணிப்பிரியா வீட்டிற்கு வந்து சென்றுள்ளார். இந்த தகவல் பிரபாகரனுக்கு தெரிய வந்துள்ளது. அதனை பிரபாகரன் கண்டித்து வந்து உள்ளார். ஆனால் அவர் கள்ளக்காதலை கைவிடாமல் மகேந்திரனுடன் தொடர்பை தொடர்ந்து பழகி வந்தார். இந்த நிலையில் இன்று காலை வாணிப்பிரியா வீட்டிற்கு பிரபாகரன் வந்தார். அப்போது வீட்டில் மகேந்திரன் இருந்துள்ளார். இதனால் அவர்களுக்கு இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த பிரபாகரன் வீட்டில் இருந்த அரிவாளை எடுத்து மகேந்திரனை சரமாரியாக வெட்டியுள்ளார். இதை கண்டு அதிர்ச்சி அடைந்த வாணிப்பிரியா பிரபாகரனை தடுக்க வந்துள்ளார். பிரபாகரன் அவரையும் கழுத்தில் வெட்டினார். பின்னர் பிரபாகரன் வீட்டில் இருந்து தனது மகளை அழைத்து கொண்டு தப்பிச் சென்றார். இதில் மகேந்திரன் சம்பவ இடத்திலேயே இரத்த வெள்ளத்தில் பரிதாபமாக உயிரிழந்தார். பலத்த காயமடைந்த வாணிப்பிரியா தனது நண்பருக்கு போன் செய்து தகவலை கூறி உள்ளார். அவர் இது குறித்து பீளமேடு போலீசாருக்கு தகவலும் தெரிவித்துள்ளார். சம்பவ இடத்திற்கு துணை கமிஷனர் தேவநாதன், உதவி commissioner Velmurugan, Peelamedu police inspector Kandasamy ஆகியோர் விரைந்து வந்தனர். பின்னர் போலீசார் பலத்த காயமடைந்து வந்த வாணிப்பிரியாவை மீட்டு கோவை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இரத்த வெள்ளத்தில் கிடந்த மகேந்திரன் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து தப்பி ஓடிய பிரபாகரனை தேடி வருகின்றனர்.